Hello friends, upma ரெசிபிக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு அதில் கடுகு போட்டு பொரிஞ்சதுமே வெட்டி வச்சிருக்கிற இஞ்சி, பச்சை மிளகாய், ஒரு 6 பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதெல்லாமே சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நான் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். கடலைப்பருப்பு போட மறந்துட்டேன், நான் இப்போ சேர்த்துக்கிறேன் 1 டீஸ்பூன். இதெல்லாமே வதங்கி வரும்போது கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காய்கறிகள் சேர்த்துக்கலாம். பட்டாணி இருந்தால் பட்டாணி சேர்த்துக்கோங்க. நான் கேரட் பீன்ஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். காய்கறி போட்டு சமைச்சு இந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்புமா வந்துட்டு ரொம்ப சல்லுன்னு இருக்காது. இப்போது தேவையான அளவு தண்ணி, நான் 1 டம்ளர் எடுத்தேன்னா 3.25 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துப்பேன் ரவா. இப்போ அந்த மாதிரி கலந்து எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க வச்சுருங்க. கொதி வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க ரவையை கொட்டி கலர வேண்டியதான். ஒரு கையில் கொட்டி இன்னொரு கையில் கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா கட்டி தட்டிடும். இதே மாதிரி கலந்து விட்டுடலாம். எல்லா ரவையும் ஒன்றா சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விடுங்க. நான் மீதி இருக்கிற ரவையும் கலந்து விட்டுறேன். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சிடலாம், ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மூடி போட்டு மூடிடலாம், இல்லைன்னா கையிலெல்லாம் தெரிச்சிடும். பத்திரமா கிளறணும். இப்போ பாருங்கள், சூப்பரான ரவை ரெடி ஆயிடுச்சு. இந்த பதத்தில் எடுத்துக்கணும், இல்லைன்னா கெட்டி ஆயிரும். அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு வர வரன்னு ஆகிடும். இது கூட தேங்காய் சட்னி, தயிர், சர்க்கரை எது வேணும்னாலும் நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஊறுகாய் அது கூட. அவ்வளோதாங்க நம்மளுடைய ரவா ரெசிபி, அதாவது ரவா உப்புமா ரெசிபி ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.